இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 119:34 நாம் வாசிக்கின்ற போது, எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை கை கொள்ளுவேன் என்று ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற ஒரு காட்சியை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் எடுத்து காண்பிக்கிறது. சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி, வேதத்தை பற்றிய அறிவை அறிந்து கொள்ள எனக்கு உதவி செய்யும், அப்பொழுது நான் உமக்கு கீழ்ப்படிந்து உம்மை உண்மையாய் பின்பற்றி வருவேன். மனித அறிவின் ஆற்றலால் உம்முடைய வேதத்தை நான் அறிய முடியாது, மாறாக நான் வேதத்தை அறிந்து கொள்ள ஆவிக்குரிய கண்களை திறந்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இன்னும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, வேதத்தின் ரகசியங்களை ஆராய்ந்து பார்க்கும்படி அறியும்படி என் கண்களை திறந்தருளும். வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் நித்திய ஜீவன் உண்டே என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்தை ஆராய்ச்சி செய்யும்படியாய் நான் உம்முடைய ஆலயத்திலே காத்து கிடக்கிறேன் என்று சங்கீதக்காரர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நம்மில் அநேகர் வேதத்தை கடமைக்காக அல்லது ஆழமாய் அதனுடைய காரியத்தை அறியாதபடிக்கு மேலோட்டமாய் வாசிக்கிற அநேகரை நாம் பார்க்க முடியும். அநேகர் வேதம் வாசிக்கலாம், ஆனால் அனுதினமும் ரொட்டீனாய் செய்கின்ற ஒரு காரியத்தை போன்று அவர்கள் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, வேதத்தை பற்றிய அறிவை அறிந்து கொள்ள எனக்கு உணர்வை தாரும் என்று சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். ஏனென்றால், that I may keep your law, நான் உமது வேதத்தை புரிந்து கொண்டால் என் முழு இருதயத்தோடும் உமது வாக்கை பின்பற்றுவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, observe it with my whole heart, நான் மிகவும் அர்ப்பணிப்போடு கூட தினம் தினம் உமது வேதத்தை தியானித்து அதன்படி நடப்பேன். உமது வேதத்தை தியானிக்கையில் அக்கினி மூண்டது என்று சொல்லுகிறார். பரிசுத்த லூக்கா 24ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நமக்கு வேத வாக்கியங்களை விளக்கி காண்பித்த போது நம்முடைய இருதயம் கொழுந்து விட்டு எரியவில்லையா என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் வேதத்தை தியானிக்கின்ற பொழுது, வேதத்தை வாசிக்கின்ற பொழுது ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடுகிற, அக்கினி மூழுகின்ற அல்லது நம்முடைய இருதயம் கொழுந்து விட்டு எரிகின்ற ஒரு அனுபவம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் சங்கீதம் 27:4 நாம் வாசிக்கின்ற பொழுது, அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். சங்கீதம் 77:6 நாம் வாசிக்கின்ற பொழுது, ராக்காலத்தில் என் சங்கீதத்தை நான் நினைத்து என் இருதயத்தோடே சம்பாதித்துக் கொள்ளுகிறேன், என் ஆவி ஆராய்ச்சி செய்தது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நான் கர்த்தருடைய வேதத்தை வாசிக்கின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவர் அதை நமக்கு விளக்கி காண்பிக்கிற ஒரு அனுபவம் வேண்டும் என்பதை குறித்து கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வாசம் பண்ணுகின்ற பொழுது அவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் வழிநடத்துவார் என்பதை நாம் சுவிசேஷ வாக்கியத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்க வேண்டுமே என்றால் ஆண்டவர் நமக்கு தருகின்ற ஒரு வெளிப்பாடு, ஆண்டவர் தருகின்ற ஒரு உணர்வு அது நமக்குள்ளே காணப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஜனங்களை பார்த்து கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ரோமர் 1:21 அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து சிந்தனைகளிலே வீணரானார்கள், உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருள் அடைந்தது என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இன்றைக்கு நாம் கர்த்தருடைய ஜனங்களை பார்க்கின்ற பொழுது ஒருவேளை பக்தி வைராக்கியத்தோடு கூட ஆலயத்திற்கு வருகின்ற ஒரு காட்சியை பார்க்கிறோம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரை தேவன் என்றும் மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் சிந்தனையிலே வீணரான பெரும் கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். இதைத்தான் நாம் வேதத்தை நன்றாய் ஆராய்ந்து பார்த்து சத்திய வசனத்திற்கு நாம் கீழ்ப்படுகின்ற பொழுது, கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகின்ற பொழுது அவரை மகிமைப்படுத்துகிற, அவரை ஸ்தோத்தரிக்கிற ஒரு பெரிய அனுபவத்தை பெற்று அவரை இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். எனவேதான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்மையும் உம்முடைய வேதத்தை அறியும் அறிவையும் அறிவின் உணர்வையும் எனக்கு தாரும் ஆண்டவரே என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கின்ற பொழுது ஆண்டவர் வேதத்தை நமக்கு விளக்கி காண்பிக்கிறார். வேதத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ளும்படியாய் ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நான் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வேதத்தை நான் எப்படி வாசித்து தியானிக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்திலே உபவாசத்தோடும் அர்ப்பணிப்போடும் கூட நாம் காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் வேத வாக்கியங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறவராக, அவைகளை ஆராய்ச்சி செய்து வேதத்தையும் கர்த்தருடைய ஆவியானவரையும் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த கிருபையை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து, ஆண்டவரே வேதத்தை தியானிக்கின்ற அந்த உணர்வை எனக்கு தாரும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் வேதத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்வீர்கள். கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்து நடக்கின்ற பொழுது அவர் உங்களுக்கு சில காரியங்களை வெளிப்படுத்தி காண்பிப்பார். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். ஆமீன், ஆமீன்.